இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் இருபத்தி ஒன்று முடிய. மாலை வேளையானதும் இயேசுவின் சீடர்கள் கடற்கரைக்கு வந்து படகேறி மறுகரையிலுள்ள கப்பர்நாகுமுக்கு புறப்பட்டார்கள். ஏற்கனவே இருட்டிவிட்டது. இயேசுவும் அவர்களிடம் அதுவரை வந்து சேரவில்லை. அப்போது பெரும் காற்று வீசிற்று. கடல் பொங்கி எழுந்தது. அவர்கள் ஐந்து அல்லது ஆறு கிலோமீட்டர் தொலை படகு ஓட்டிய பின் இயேசு கடல் மீது நடந்து படகருகில் வருவதைக் கண்டு அஞ்சினார்கள். இயேசு அவர்களிடம், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். அவர்கள் அவரை படகில் ஏற்றிக்கொள்ள விரும்பினார்கள். ஆனால் படகு உடனே அவர்கள் சேர வேண்டிய இடம் போய் சேர்ந்து விட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், மாலை வேளை ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள் எல்லாம் படகில் ஏறி மறு கரைக்கு, அதாவது கப்பர்நாகுமுக்கு புறப்பட்டு செல்லுகிறார்கள். ஆனால் அவர்களோடு ஆண்டவர் இயேசு செல்லவில்லை. அவர் தனிமையாக ஜெபம் செய்வதற்காக சென்றிருந்தார். இந்த நிகழ்வுகளுக்கு முன்பு என்ன நடந்தது? ஐயாயிரம் பேருக்கு, அதாவது பசியோடு இருந்த நபர்களுக்கு அற்புதமாக ஆண்டவர் இயேசு உணவு கொடுத்திருக்கிறார். அந்த மக்களெல்லாம் எப்படியாவது நம் மனதிலே இவரை அரசராக நினைத்திருக்கிறோம், இவரை உண்மையிலேயே அரசராக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ரோமை அரசாங்கத்திடமிருந்து, அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அரசராக இயேசுவை உயர்த்த வேண்டும் என்று நினைத்தார்கள். ஏனென்றால் இந்த இயேசு கிறிஸ்து தான் இறையாட்சியை குறித்து சொல்லுகிறார். இறையாட்சி எப்படி இருக்கும் என்று பேசுகிறார். புரட்சிகரமான இவருடைய பேச்சை கேட்ட மக்கள் நோயாளர்களை குணப்படுத்துகிறார், பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுக்கிறார். இவரை விட சிறந்த தலைவர் கிடைப்பார்களா? நிச்சயமாக மாட்டார்கள். எனவே இவரை அரசராக்கிவிட வேண்டும் என்று இந்த மக்கள் நினைத்து கொண்டிருந்த பொழுது அவர்களை விட்டுவிட்டு தனியே மலைக்கு சென்று ஜெபம் செய்கிறார். ஏனென்றால் இந்த மக்கள் நினைக்கக்கூடிய ஒரு அரசர் அல்ல இவர். இதுவரை இவர்கள் பார்த்த அரசர்களை விட வித்தியாசமானவர், முற்றிலும் மாறுபட்டவர். எனவே இவர்கள் சொல்லக்கூடிய இந்த அரச பதவிக்காக ஆசைப்பட்டு அவர்கள் விருப்பப்படி அவர் நடக்கவில்லை. மாறாக அவர் கண்ட அந்த இறையாட்சி கனவு, அந்த புரட்சிகரமான அரசு மலர வேண்டும் என்பதற்காக இவர்களுடைய புகழ்ச்சி வார்த்தையில் மயங்காமல் தனியே மலைக்கு சென்று ஜெபம் செய்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, இன்று நம்மீது அக்கறையுள்ளவர்கள் நம்முடைய திறமையை பாராட்டுவது போல, நம்மை உண்மையிலேயே புகழுவது போல ஒரு சில வேளைகளிலே நம்மை தவறாக வழிநடத்தக்கூடும். இன்று எத்தனையோ தலைவர்களை பார்க்கிறோம். அப்படித்தான் மக்களுடைய வெறும் புகழ்ச்சியிலே மயங்கி ஏமாந்து போய்விடுகிறார்கள். ஆனால் இந்த அரசருக்கு ஒரு கனவு இருந்தது, ஒரு தெளிவு இருந்தது, அவருடைய இறையாட்சியை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற ஒரு வேட்கை இருந்தது. எனவே இவர்களிடமிருந்து நழுவி சென்று விடுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இயேசுவை போல நம்முடைய நோக்கத்தில், நம்முடைய குறிக்கோளில் நாம் தெளிவாக இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அதிலும் இவர்களுடைய இந்த புகழ்ச்சி வார்த்தைகளுக்கு மத்தியிலே அவர் ஜெபம் செய்ய செல்லுகிறார். ஜெபம் என்பது ஆண்டவரோடு உரையாடக்கூடிய ஒன்று. மகன் இயேசு கிறிஸ்து தந்தையோடு உரையாடுவதற்காக ஜெபம் செய்தார். ஜெபம் செய்துவிட்டு சீடர்களை பார்க்க வருகிறார். அவர்கள் ஏற்கனவே படகிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இருட்டி விட்டது. பெரும் காற்று கடலிலே வீசுகிறது. கடல் பொங்கி எழுகிறது. இன்னும் இயேசு வரவில்லை. ஏறக்குறைய ஐந்து அல்லது ஆறு கிலோமீட்டர் தொலைவிற்கு அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் அற்புதமாக, இந்த கடல் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு, நீங்கள் நினைக்கக்கூடிய இந்த அரசன் மீது மட்டுமல்ல, இந்த இயற்கையின் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு என்பதை காட்டும் விதமாக கடல் மீது இயேசு கிறிஸ்து நடந்து வந்தார். ஆமன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்கு எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் உண்டு. நோய்களை ஓட்டுகிறார், பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுக்கிறார், கடல் மீது நடக்கிறார். வல்லமையான தெய்வம் இந்த நாளிலே நமக்கு கற்றுத் தருவது, நம்முடைய நோக்கம் தெளிவாக இருக்க வேண்டும். பிறருடைய புகழ்ச்சியிலே நாம் மயங்கிவிடக்கூடாது. நாம் அந்த இறையாட்சி மலருவதற்காக நம் ஆண்டவர் இயேசுவை போல தெளிவான குறிக்கோளோடு பயணிக்க வேண்டும். அதிலே குழப்பங்கள் வருகிற பொழுது, மக்களுடைய புகழ்ச்சிகள் வந்து நம்மை ஆட்கொள்ளுகிற பொழுது ஜெபம் நமக்கு உதவியாய் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதே போல அவர் கடல் மீது நடந்து வந்தார். என் அன்பிற்குரியவர்களே, கடலின் மீது கடவுளுக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் இன்று பாருங்கள், கடலிலே எல்லைகளை பிரித்து கொண்டு ஒருவரை ஒருவர் சுட்டு கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வானத்து பறவைகளை பாருங்கள், இந்த மீன்களை பாருங்கள், அவைகளுக்கு எல்லை கிடையாது, எல்லாம் பொதுவில் இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு பொது உடைமை சமூகத்தை உருவாக்குவதற்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வேலை செய்தார். தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அப்படிதான் இருந்தார்கள். எனவே நாமும் அப்படியாக ஒரு இறையாட்சி மலர உழைப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. கடல் மீது நடந்து வந்த இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. கடந்த நாட்களிலே நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கி எங்களை ஆசிர்வதியும் ஆண்டவரே.
இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, உம்மை போல நாங்கள் புகழ்ச்சியில் இகழ்ச்சியில் வீழ்ந்து விடாமல் தெளிவான சிந்தனையோடு இறையாட்சி இந்த மண்ணிலே மலரும்படியாய் நாங்கள் உழைக்கக்கூடிய ஆர்வத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, உம்மை போல நாங்கள் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கும்படியான ஜெப ஆர்வத்தை நீர் எங்களுக்கு கொடுத்தருளும். குடும்பமாக இணைந்து ஜெபிக்கவும் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்கவும் ஜெப ஆர்வத்தை தாரும். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடும்பங்களில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். பொருளாதார நலன்களினால் குடும்பங்களை நிரப்பும் ஆண்டவரே. ஒருவருக்கொருவர் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளிலே மனத்தாங்கல்களிலே பிளவுபட்டு பிரிந்திருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே மன்னிக்கும் மனநிலையை தாரும். ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யக்கூடிய அருளை ஆசீர்வாதத்தை நீர் கொடுப்பீராக. நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ கடல் மீது நடந்து வந்து அதிசயத்தை செய்து காண்பித்தவரே, இந்த நோயாளர்களை அற்புதமாய் நீரே குணப்படுத்துவீராக. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை தேற்றும் ஆண்டவரே. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையும் இந்த நாளிலே நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் இந்த நாளிலே எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆண்டவரே நீர் கற்றுத்தாரும். தூய ஆவியானவரே, நீரே எங்களை வழிநடத்துவீராக. எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எந்த நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாய் ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழிநடத்தும். இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உம்முடைய திருக்கர அருள் ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆமேன்.